விஜய் ரசிகை பேசிய ஒரு ஆடியோ ஒன்று நேற்றுலேருந்து பயங்கர வைரல் ஆகுது சோசியல் மீடியாக்களில். அதாவது அண்ணன் வந்து சமீபத்தில் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தினரை மகாபலிபுரம் வர சொல்லி ரெசார்ட்டில் வச்சு காலில் விழுந்து கதறி அழுது அப்படி இப்படின்னு நிறைய செய்திகள்லாம் உலாவிட்டு இருந்தது இல்லையா? அந்த செய்திகள்லாம் பார்த்த உடனே இந்த விஜய் ரசிகை வந்து ரொம்ப மனமுடைஞ்சிட்டாங்க போல். அதனால் ரொம்ப அழுது இந்த ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க. நம்ம அதை கேட்கும்போது நமக்கே இதயமே நொறுங்கிருச்சு. ஆனால் இந்த ஆடியோவை கேட்டும் கரையாத கல் நெஞ்சக்காரர்கள் இந்த ஆடியோவை கேட்டு சிரிக்கிறாங்க. இப்போ நீங்களே இந்த ஆடியோவை கேளுங்க, கட்டாயமாக உங்கள் கண்கள் குளமாகும். ஆனால் சிரித்து குளமாகுதா அழுது குளமாகுதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அண்ணா, என்னால் தாங்கிக்கவே முடியல. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் இருக்கோம் உங்க கூட. தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் நேற்றுலேருந்து நல்லா சாப்பிடுங்க ப்ளீஸ், நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நாங்கள் இருக்கோம்டா உங்களுக்காக. அவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரோம்ண்ணா. தயவு செஞ்சு சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஆள் ரொம்ப இழைச்சிட்டீங்க, ப்ளீஸ். விஜய் அண்ணா, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க? நீங்கள் கண் கலங்கினாலே என்னால் தாங்கிக்க முடியாது. காலில் விழுந்ததை சொல்கிறாங்க, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நாங்கள் உன் மேலே உயிரே வச்சுருக்கோம். என்னால் எவ்வளோ பெருமாள் எதிர்த்து நிற்க முடியும் தெரியுமா? அண்ணா, விஜய் அண்ணா, யாரையும் ஹர்ட்டும் பண்ணலண்ணா. நீங்கள் உங்களால் ஹர்ட் பண்ண முடியாது யாரையும். ப்ளீஸ் அண்ணா, இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வாங்க. நீங்கள் கஷ்டம் மட்டும் படாதீங்க விஜய் அண்ணா, கஷ்டப்படாதீங்க, வந்துருங்க, நாங்கள் இருக்கோம்.
காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுங்க?
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளித்தேன், சாப்பிட்டேன். அப்புறம் ரெடி ஆகிட்டு திரும்பி படுத்து தூங்கிட்டேன்.